அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கும் முன்னாடி ஹிந்துத்துவத்துக்காகவும் தேசிய சிந்தனை கொண்டதுக்காகவும் RSS அமைப்புல இணைந்ததுக்காகவும் ஹிந்து மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னைத்தானே முழுமையா அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு பெரும் வீரர் தான் வீரகணேஷ் அவர்கள். வீரகணேஷ் அவர்கள் வந்து 1965ஆம் ஆண்டு கொம்பட்டி காலனியில சரஸ்வதி மணி அப்படிங்களுக்கு வந்து மகனா பிறக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே வந்து RSSல இணைஞ்சிட்டு பல பணிகள் வந்து தேசத்துக்காக பண்ணிட்டு வராரு. இதை தொடர்ந்து பார்த்துட்டு வந்த மற்ற அமைப்பினர் வந்து இவர் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பிளான் பண்ணிட்டு இருக்க டைம்லயே வந்து 1982ல இருந்து 84 வரைக்கும் வந்து பாஜகவோட முன்னாள் முன்னணி தலைவர்கள் ஜானாஜி, திருக்கோவில் சுந்தரனார், அப்புறம் நாராயணராவ் இவங்க எல்லாம் வந்து கூட்டத்தில் இருக்கும்போது சில பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளோட விளைவுகளும் பாதிப்புகளும் பெருசா இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து வீரகணேஷ் அவர்கள் பார்த்துட்டு வராங்க. அந்த இடத்துல ஒரு பொங்கி எழுந்து சில விஷயங்கள் பண்ணவும் செய்யறாரு. இதோட பின்விளைவா தான் ஒரு சில சமூக விரோதிகள்னால கோவை மேம்பாலத்துல கொம்பட்டி காலனிக்கு போயிட்டு இருக்கும்போது அவர் வெட்டி கொலையும் பண்ணப்படுறாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நாட்கு அப்புறமா வந்து மக்களான எப்படி ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இவரோட தேவையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா RSS சங்கம் வந்து அவரை தூக்கி போட்டுருச்சு, கட்சி அவரை தூக்கி போட்டுருச்சு, அவருக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேச்சுக்கள் வந்துச்சு. அந்த பீரியட்ல எல்லாம் வந்து அப்பதான் கட்சி வளர்ந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம கட்சி வந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. நீங்க நினைச்சு பாருங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து ஒரு தலைமுறைக்கு முன்னாடி 35 வருஷம் ஆச்சு. இப்ப கூட நம்மளோட கட்சியும் சங்கமும் அந்த மாதிரியான நபர்களை மறக்காம, ஏன்னா நம்ம இப்ப வளர்ந்துட்டோம், உலகத்திலேயே பெரிய கட்சியா நம்ம கட்சி இருக்கு. இப்ப நம்ம வளர்ந்த கட்சியா இருக்கிறதுனால இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் தேடி போய் நம்ம நல்லது பண்ணிட்டு இருக்கோம். 35 வருஷத்துக்கு அப்புறமா கூட நம்ம அவங்கள மறக்கல. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சறக்கும் ஹோமம் வளர்த்துறதுக்கெல்லாம் வந்து தேசிய மகளிர் அணி தலைவர் மற்றும் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வானதி அக்கா போய் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க குடும்பத்துக்கு கூட ஆறுதலா இன்னி வரைக்கும் நம்மளோட சங்கங்களும் கட்சியும் நின்னுட்டு இருக்கு. நம்ம கட்சி இதுதான் நம்ம கட்சியோட சிறப்பு. ஏன்னா நம்ம கட்சி வந்து மற்ற கட்சிகள் மாதிரி குடும்ப கட்சி கிடையாது. என் பையன் நல்லா இருந்தா போதும், என் பேரன், என் கொள்ளு பேரன், அதுக்கப்புறம் வர எள்ளு பேரெல்லாம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நம்ம கட்சி வந்து தேசத்துக்காகவும் கட்சிக்காகவும் இன்னுயிரையும் தியாகம் செஞ்சவங்க எல்லாம் என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி கட்சிக்கு உண்மையா செய்யறவங்களையும் மறக்க மாட்டாங்க. இதுதான் பிஜேபியோட சிறப்பு. ஏன்னா இது தேசிய கட்சி. நன்றி, வணக்கம்.